வணக்கம். துலா ராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். துலா ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஏழாவது ராசி, வாழ்க்கை துணையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, நமக்கு சமமான நபர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். துளாராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாத கிரக அமைப்புகள் வந்து எந்த மாதிரி விஷயங்களை வந்து நன்மையான பலன்களை வந்து அளிப்பாங்க, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கலாம். சரி, இப்போ உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து ஏதாவது சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்கா இல்லை பாவகிரகங்களுடைய தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல நீச்ச பலம் வந்து அடைஞ்சிருந்தார். இது வந்து ஒரு மோசமான அமைப்பு. அப்போது ராசியாதிபதி வந்து பலம் இழக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி வந்து இருக்காது. அது உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே சூரிய பகவானும் வந்து நீச்ச பலம் வந்து அடைஞ்சிருக்காரு. உங்கள் ராசி அதிபதி நீச்ச பலம் அடைஞ்சு உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளேயும் வந்து நீச்ச கிரகம் வந்து அமர்ந்திருக்கிறது வந்து ஒரு மோசமான பலனை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கும். உடம்புல வந்து ஹெல்த்து சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து ஏதாவது ஒன்று வந்திருக்கும். உங்களுக்கு விரைய செலவுகளும் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து ஏற்பட்டிருக்கும். இது நவம்பர் 3ஆம் தேதி வந்து முற்றிலும் வந்து மாறும். ஏன்னா அவர் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து சுக்கிர பகவான் வந்து பயிற்சியாகி ஆட்சி பலம் வந்து அடைவார். எப்பவுமே வந்து ஜென்ம ராசிக்குள்ளே ராசியாதிபதி வந்து வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ராசியாதிபதி பலமாயிட்டார் அப்படின்னாலே வந்து நீங்கள் பலமான மாதிரி தான். அப்படிங்கும்போது தேவையில்லாத குழப்பம், மனக்குழப்பம், ஆரோக்கிய குறைபாடுகள், தேவையில்லாத சிந்தனைகள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்காது. ஒரு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்க போகுது. நவம்பர் 3ஆம் தேதி ஒரு பவர் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உங்கள் பேச்சுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படும். ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே சரியாகி ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ ஒரு அற்புதமான பலன்கள் வந்து இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு நடக்க போகுது. எப்பவுமே ராசியாதிபதி வந்து பலமாயிட்டார்னாலே வந்து எந்த யோகமாக இருந்தாலுமே வந்து முழுமையாக வந்து அது உங்களுக்கு கிடைக்கும். நவம்பர் மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது நவம்பர் 3ஆம் தேதி சுக்கிர பகவான் வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் நவம்பர் 17ஆம் தேதி சூரிய பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். நவம்பர் 24ஆம் தேதி புத பகவான் வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இந்த மூன்று கிரகங்கள் தான் வந்து நவம்பர் மாதத்தில் வந்து பயிற்சி ஆகிறாங்க. மற்ற கிரகங்கள் எதுவுமே வந்து பயிற்சி ஆகலை. ஒரு ராசி அதிபதி வந்து ராசிக்குள்ளே வர்றது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து 2ஆம் இடத்துலையே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து சிறப்பு. அதுவும் வந்து குருவுடைய பார்வையில் இருக்கிறது அதை விட ஒரு சிறப்பு.
தனஸ்தானத்துக்கு வந்து ஏன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து விருச்சிக ராசி வந்து பார்வை செய்கிறார். விருச்சிக ராசி வந்து உங்கள் ராசிக்கு வந்து 2ஆம் இடம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் வந்து சொல்லக்கூடிய ஒரு இடம். குருவுடைய பார்வை விழுந்து 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது சிறப்பு. அப்போ தன விஷயங்கள் வந்து சிறப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். தன விஷயங்கள், குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பேச்சுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறது, குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறது, பண வரவுகளில் வந்து எந்த ஒரு தங்கு தடைகளும் இல்லாமல் பண வரவுகள் வந்து சிறப்பாக கிடைக்கிறது. இந்த மாதிரி சுப பலன்களை வந்து அதிகமாக வந்து பெற்றுக் கொடுக்கும். துளாராசிக்காரங்களுக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் வந்து இணைஞ்சிருக்கிறார். சிறப்பு தான். தனஸ்தானத்துக்குள்ளே புதன் வர்றது வந்து சிறப்பு தான். செவ்வாய் பகவானே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி, அவர் வந்து ஆட்சி பலம் பெற்று குரு பார்வையில் வர்றதுனால துளாராசிக்காரங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த நேரத்தில் வந்து அந்த வரன் கூடி வர்றது, திருமண பேச்சு எடுக்கிறது, அப்புறம் வந்து ஆல்ரெடி திருமணமாக இருக்கிற துளாராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு ஒற்றுமை ஏற்படுறது, ஒரு நல்ல அந்யோன்யம் ஏற்படுறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து அதிகமாக பெற்றுக் கொடுக்கும். ஒரு கணவன் மனைவிக்குள்ளே வந்து நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஸோ இது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். 7ஆம் அதிபதி வந்து ஆட்சி பலம் பெறுறது வந்து சிறப்பு. ஏன்னா 2ஆம் இடம் தான் வந்து குடும்பஸ்தானம், குடும்பத்துக்குள்ளே குடும்ப விருத்தியை வந்து சொல்லக்கூடியது. அப்படிங்கும்போது குடும்பத்துக்குள்ளே புதிய நபர்கள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. குழந்தை பிறப்பு ஏற்படுறது, அந்த குழந்தை பிறப்பு வந்து குடும்பத்துக்குள்ளே இணையிறது, அதுக்கப்புறம் திருமணமாகி கணவனோ மனைவியோ வந்து குடும்பத்துக்குள்ளே இணைகிறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து அதிகமாக வந்து பெற்றுக் கொடுக்கும். 10ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறதும், தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதும் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்று துளாராசிக்காரங்களுக்கு முக்கிய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய ராசிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடத்துக்கு வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து வழங்குவார் அப்படிங்கிறது ஜோதிட விதி உண்டு. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறது வந்து சிறப்பு. ஏன்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு கெட்ட ஸ்தானம், கடன், நோய், வழக்கு, எதிரிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ அந்த இடத்துல வந்து சனி பகவான் அமரும்போது சனி பகவான் வந்து இருக்கக்கூடிய ராசியை கெடுத்து பலன் அளிப்பார் அப்படிங்கிறது ஜோதிட விதி உண்டு. அதன் அடிப்படையில் உங்களுக்கு ஏதாவது கடன் இருந்ததுன்னா அந்த கடன் வந்து படிப்படியாக குறையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. எதிரிகள் இருந்தாங்கன்னா அந்த எதிரிகளுக்கு வந்து பலம் குறையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை உத்தியோகம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். ஸோ சனி பகவான் தான் வந்து துளாராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதி. அப்படிங்கும்போது துளாராசிக்காரங்களுக்கு சனி திசையோ சனி புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நடக்கும். சனி பகவான் வந்து 6ஆம் இடத்துல பலமாக இருக்கிறனால வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிற வேலைக்காரங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். துளாராசிக்காரங்களுக்கு நல்ல வேலைக்காரங்க அமையாத துளாராசிக்காரங்களுக்கு நல்ல வேலைக்காரங்க வந்து அமையறக்குண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஏன்னா அந்த சனி பகவானுக்கு குருவுடைய பார்வையும் வந்து விழுகுது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக வந்து சனி பகவானை வந்து பார்வை செய்கிறார். அப்படிங்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா உங்கள் ராசியாதிபதியும் வந்து பலம் பெறாரு. அப்படிங்கும்போது ராசியாதிபதியும் வந்து ஆட்சி பலம் பெறதுனால எந்த யோகமாக இருந்தாலும் அது முழுமையாக வந்து உங்களுக்கு வந்து சேரும். எல்லா கிரகமும் பலமாக இருக்குது, ராசியாதிபதி வந்து நீச்சமாக இருந்தாருன்னா எந்த ஒரு யோகமான பலன்களும் வந்து உங்களுக்கு நடக்காது. ராசியாதிபதி பலம் பெற்றாதான் அந்த கொடுக்கக்கூடிய யோகங்களை வந்து வாங்கறதுக்கு உங்களுக்கு சக்தி இருக்கும், உங்களுக்கு ஒரு தெம்பு இருக்கும். ஒரு நவம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல கிரக அமைப்பு வந்து துளாராசிக்காரங்களுக்கு இருக்குது. சரி, துளாராசிக்காரங்களுக்கு வந்து யோகமான நாள் எப்போ வருது அப்படின்னா நவம்பர் 18, 19 அன்னைக்கு வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது சுக்கிரனுடைய இணைவில் வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து அன்னைக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கும். அன்னைக்கு 2 நாட்கள் மட்டும் நீங்கள் எந்த முடிவு எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு சாதகமான பலனே வந்து நடக்கும். எப்போ? நவம்பர் 18, 19. அதுக்கப்புறம் துளாராசிக்காரங்க வந்து கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா நவம்பர் 6ஆம் தேதி 7ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய ரிஷபராசியில் வந்து பயணிப்பாங்க. அப்படி பயணிக்கும்போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. துளாராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது மேற்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 6ஆம் எண்ணை வந்து பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய மகாலட்சுமி வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்து டைம் இருக்கும்போது திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரையும் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான விருச்சிக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.